தி.மு.கவிற்கு எதிராக கோஷம் எழுப்பிய குறிச்சி வெங்கடாஜலபதி நகர் குடியிருப்போர் நல சங்கத்தினர். குறிச்சியில் மழைநீர் மற்றும் கழிவுநீர் செல்லும் பாதைகளால் அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று வெங்கடாஜலபதி நகரில் பல ஆண்டுகளாக செல்லும் கழிவுநீர் பாதைக்கு பதிலாக புதிதாக கட்டிய பாதையில் செல்ல பலர் எதிர்த்தனர். இதனால் இன்று வெங்கடாஜலபதி நகரின் பிரதான சாலையையொட்டி புதிய மழைநீர் வடிகால் அமைத்திட மாநகராட்சியினர் பணிகளை தொடங்கினர். புல்டோசர் கொண்டு முதற்கட்ட பணியினை தொடங்கினர். பணி தொடங்கும் முன்பு போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். இதற்கு வெங்கடாஜலபதி நகர் குடியிருப்போர் நல சங்கத்தினர் கடும் எதிர்ப்பை தெரிவித்தனர். மேலும் வருகின்ற தேர்தலில் யாரும் தி.மு.கவிற்கு வாக்கு செலுத்த வேண்டாம் என்று கோஷம் எழுப்பினர்.
கத்துங்கடா, நீங்க சாகுடா. டீ தண்ணிக்குள்ள போங்க, சாக்கடைக்குள்ள போங்க. இல்ல, நம்ம என்டையர் இந்த வெங்கடாச்சலம் all people will be converted மாறிக்குவோம். நாளைக்கு பாப்போம். இந்த ஏரியா ஓட்டு கே இந்த ஏரியால ஓட்டு கேட்க எவனாவது இந்த ஏரியால யாராவது வந்தாங்கன்னா ஒரு ஆள் கொடி விட்டு வரக்கூடாது. சார், சார், தலைவரே, இந்த ஏரியாவுல திமுகவுல இருந்து யாராவது கொடி பிடிச்சிட்டு ஓட்டு கேட்க எவனும் வரக்கூடாது, including you. I will not allow any D M K people to enter in this colony because of secretary, I am secretary and and I am a, uh, treasurer and you are a president. We are taking oath in front of police and in front of uh, our own colony people that we will not allow any D M K people to enter this colony. இல்ல இல்ல, ஓகே ஓகே, எல்லாம் அவங்க பாதுகாத்துக்குவாங்களா?
நியாயம் என்றால்
அவங்க பாதுகாத்துக்குவாங்களா? திமுகவை அலோ பண்ண கிடையாது. திமுகவை இனிமேல் அலோ பண்றது இல்ல. எண்பத்தஞ்சாவது வார்டு திமுக கோட்டை. அந்த எண்பத்தஞ்சாவது வார்டு திமுக கோட்டையில் மாற போகிறது. யாரு திமுக ஓட்டு போடாதீங்க. யாரு திமுக ஓட்டு போடாதீங்க. யாரு திமுக ஓட்டு போடாதீங்க.
யா.
இல்ல, என்னமோ நாம இல்ல நம்ம என்னமோ ரவுடிகள் மாதிரி போலீஸ் ஐம்பது பேர்த்து கூட்டு வந்து வச்சுட்டு ரவுடிகளை கண்ட்ரோல் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
ரவுடிகளை விரட்டுற மாதிரி.
நாம தடுத்தோமா? நேற்று தடுத்தோமா? இல்ல இன்னைக்கு தடுத்தோமா? ஒரு ஒரு இரக்கம் வேண்டாம். ஒரு கார்பரேஷன் ஆபீஸ் ஒரு இரக்க இரக்கம், மனித நேயம் வேண்டாம். டீ தண்ணி வீட்டுக்குள்ள வருமே.